நீதிநெறி இலக்கத்தில் அமைந்திருக்கிற மற்றொரு பாடல் 62வது பாடலாக அமைந்திருக்கிறது. இந்த பாடலிலே குமரகுருபரர் சுவாமிகள் வஞ்சக செல்வம் அழியும் என்று சொல்கிறார். ஏனென்றால் ஒரு பொருளானது ஒருவருக்கு எப்படி வர வேண்டும் என்று சொன்னால் அறத்தின் வழியாக வர வேண்டும். அப்படி அறமற்ற செல்வம், வஞ்சகமான செல்வம் அழியும் என்கிற சொல்கிற ஒரு பாடல். இடைதெறிந்து அச்சுறுத்து வஞ்சித்து எளியார் உடைமை கொண்டு ஏமாப்பார் செல்வம். மடநல்லார் பொம்மன் முளை போட பருத்திடனும் மற்றவர் நுண்ணிடை போல் தேய்ந்து விடும். ஒருவரை அல்லது எளியவர்களை சூழ்நிலை அறிந்து அவர்களை பயமுறுத்தி ஏமாற்றி அவர்கள் செல்வத்தை கவர்ந்து கொள்கின்றவர்கள் இருக்கிறார்களே, ஆணவம் படித்தவர்கள், அவர்களது வளம் அழியும். அது எது போன்று என்று சொன்னால், இளம் வயதிலே நல்ல அழகு படைத்த வளம் படைத்த பெண்களின் அழகு மிகச் சிறப்பாக இருந்து போக போக அவர் நுண்ணிடை போல தேய்ந்து விடுவது போன்று என்று சொல்கிறார் குமரகுருபரர் சுவாமிகள். எனவே இளமையில் இருக்கிற அழகு போக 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 தேய்ந்து விடுவது போல பிறருடைய செல்வங்களை அச்சுறுத்தி கவர்ந்து கொள்கிறவருடைய வாழ்க்கை தேய்ந்து போகும் என்று சொல்கிறார் குமரகுருபரர் சுவாமிகள். மடங்கி பசிப்பினும் மாண்புடையாளர் தொடங்கி பிறருடைமை மேவார் என்று பழமொழி சொல்லுகிறது. அதனால் பசிச்சா கூட பிறருடைய செல்வத்தை கவர்ந்து கொள்ளாதே என்று சொல்கிறது பழமொழி. வள்ளுவர் கூட சொல்கிறார், தாய் பசிப்பாள் என்றாலும் கூட நீ தீமையான செயலை அறமற்ற செயலை ஒரு காலம் செய்யாதே, ஈன்றால் பசிகாண்பாளாயினும் சான்றோர் பழிக்கும் செயலை ஒரு காலம் செய்யாதே என்று நம்முடைய குறள் சொல்வதை பார்க்கிறோம். எனவே ஏனென்றால் பிறரை அளவைத்து செல்கிறவர்கள் செல்வமெல்லாம் நம்மை அளவைத்து போய்விடும் என்பதனாலே பிறரை வஞ்சித்து கொள்கிற செல்வம் இருக்கிறதே அது ஒரு நாளும் நன்மை தராது. வஞ்சித்த செல்வம் வழிப்பறி போன்றது என்பதனாலே அது வாழ விடாது, அழித்துவிடும் என்கிறார். எனவே அச்சுறுத்தி பிற செல்வத்தை கவர்ந்து கொள்ளாமல் உண்மையாக உழைத்து அறவழியில் நின்று செல்வத்தை பெற்றால் அந்த செல்வம் தலைமுறை தலைமுறையாக நம்மை வாழ வைக்கும் என்பதைத்தான் இந்த பாடல் அருமையாக சொல்கிறது. என்றென்றும் மனிதனுக்கு தேவையான வாழ்வியல் நெறியை மிக அழுத்தமாக சொல்கிற பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அந்த பாடல் இடைதெறிந்து அச்சுறுத்து வஞ்சித்து எளியார் உடைமை கொண்டு ஏமாப்பார், ஏமாற்றுவார் செல்வம் எப்படியாகும்? மடநல்லார் பொம்மன் முளை போல் பருத்திடினும் மற்றவர் நுண்ணிடை போல் தேய்ந்துவிடும் என்பதனால் இந்த பாடல் மிக அருமையான வாழ்க்கை நெறியை சொல்லுகிற அருமையான பாடலாக அமைகிறது.